அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நாங்கள் சார்ந்த இந்த சென்னை இலக்கிய கழகம் சம்பந்தமாக ஒரு நிகழ்வு சில மாதங்களுக்கு முன்னால் நடந்தது. ஒரு கல்லூரியிலே அந்த நிகழ்வு. பேசிக்கொண்டிருந்தவர் அந்த பேச்சினூடாக ஒரு வாக்கியத்தை சொன்னார். ஆகவே தலைதான் மிக சிறந்தது, தலை ரொம்ப முக்கியம் என்று அவர் சொன்னார். நானூறு ஐநூறு மாணவிகள் அமர்ந்திருந்த அரங்கு. அந்த பெண்மணி தலைதான் மிக முக்கியம், தலைதான் சிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு அவங்க பேசிக்கிட்டு இருந்த தலைப்பில். உடனே அரங்கம் முழுதும் அலற ஆரம்பித்து விட்டது. பேசிக்கொண்டிருந்தவர் அப்படியே நிறுத்திட்டார். பயந்து திரும்பி வாட்ஸ் ஹேப்பனிங் அப்படின்னாரு. நான் சொன்னேன், இங்கே தலை அப்படிங்கிறதுக்கு வேற ஒரு அர்த்தம் இருக்கு, இவரெல்லாம் வந்து அஜித் என்கிற நடிகரை நினைத்து கொண்டு கூச்சலிட்டார்கள் என்று சொன்னார்கள். கொஞ்ச நேரம் அவங்களுக்கு தண்ணியெல்லாம் குடிச்சிட்டா திரும்ப தொடங்கினார்கள். இது நாம் இங்கே வந்து இது வந்து நமக்கு மட்டும்தான் இருக்கிறது நல்ல, உலகம் முழுக்க சினிமா கலைஞர்கள், நாடகத்துறையை சார்ந்தவர்கள், விளையாட்டு வீரர்கள், இவர்கள் பேர் அப்படி ஒரு வெறி இருப்பது வந்து உண்மை. ஏன்னா என்னால் முடியாததை இவர்கள் செய்கிறார்கள் என்பது. எப்பொழுதோ அத்தி பூத்தார் போலதான் நமக்கெல்லாம் ஒரு ஏக்கம் இருக்கும். படித்தவங்களை பார்த்தா அடட பேராசிரியர் அப்படின்னு சொல்லி எல்லாரும் வந்து பார்க்குற காலமோ, அடடா தலை சிறந்த வழக்கறிஞர் அப்படின்னு எல்லாரும் போற்றுகின்றதோங்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப எப்போ ஒன்று நிகழக்கூடிய ஒன்று. அப்படி ஒரு நிகழ்வு நாம் பார்த்தது சமீபத்திலே மேதகு அப்துல்கலாம் அவர்கள். அவர்கள் இறந்த பிறகு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியா முழுவதுமே வந்து ஒரு துக்கம். அதாவது சிறு சிறு பகுதிகளெல்லாம் கூட ஒரு படத்தை வச்சு மாலையை போட்டு விளக்கு ஏற்றிக்கிட்டு இருந்தாங்க. அதை வந்து ரொம்ப நாள் கழித்து நம்ம பார்த்தோம் எம்ஜிஆர் அவர்களுக்கு பிறகு. இதை பார்க்கும் பொழுது ஒரு மாபெரும் விஞ்ஞானிக்கு கிடைத்த அங்கீகாரமா, இல்லை ஒரு குடியரசுத் தலைவருக்கு கிடைத்த அங்கீகாரமா, இப்படியெல்லாம் நம்ம சிந்தித்து பார்க்கின்ற போது உளவியல் ரீதியாக ஒரு விஷயம் உண்டு இதற்கு. என்ன அப்படின்னா, சாதாரண மனிதனும் அசாதாரணமாக இந்த உலகத்திலே காரியங்கள் செய்யப்படும் செய்யப்பட முடியும் என்று தெரியும் போது எல்லாருமே வந்து மகிழ்ச்சி அடைகிறாங்க. இது வந்து ஏதோ ஒரு கிஃப்டடு, இவரால் மட்டும்தான் செய்ய முடியும், அவரால் தான் செய்ய முடியும் அப்படி இல்லாமல் எங்கேயோ ஒரு கிராமத்திலே பிறந்தவன் கூட உலகம் போற்றக்கூடிய விஞ்ஞானியாக மாற முடியும் என்று சொன்னால் சாதாரணமானவன் கூட அசாதாரணமான காரியங்களை கொஞ்சம் சிரமப்பட்டா செய்ய முடியும் அப்படின்னு நினைக்கும் போது நான் மகிழ்ச்சி அடைகிறேன். நான் அதை செய்ய போறேனா இல்லையான்னு தெரியாது, ஆனால் என்னாலையும் முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை விதைக்கின்ற போதெல்லாம் மக்கள் வந்து எழுந்து நிற்கிறார்கள் அவர்கள் பின்னால். இதுல அடிக்கடி அருட்தந்தை ஜெகத் காஸ்பர் அவர்கள் பேசிக்கிட்டு இருக்கும்போது சொல்லுவார், தனிப்பட்ட முறையில் நம்மக்கிட்ட ஒரு பெரிய கோளாறே என்னன்னா, கொஞ்சம் கொஞ்சம் தனிப்பட்ட முறையில் ஒருத்தன் உயர ஆரம்பித்தாலே அவனை கொண்டு போய் வந்து ஒரு பீடத்து மேலே உட்கார வச்சு அதுக்கப்புறம் மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக அவனை வணங்க ஆரம்பித்து அவனை அதா அவதாரமாக்கி அவனை கடவுளாக்கி அவனை அப்படியே வந்து புனிதமாக்கி விடுவார்கள் என்று சொன்னார்கள். எனக்கு கூட அப்படிப்பட்ட ஒரு அச்சம் உண்டு. அப்துல்கலாம் அவர்கள் பதினொன்றாவது அவதாரமாக பன்னிரெண்டாவது அவதாரமாக மாறிடுவாரோ என்ற பயம் இருக்கிறது. அப்படி என்றால் அவருடைய வாழ்க்கையிலிருந்து நாம் என்ன கற்றுக்கொள்ள வேண்டும், அதுதான் மிக முக்கியம். வருஷ வருஷம் அவர் பிறந்த நாள் கொண்டாடி கேக் வெட்டுறதுனாலேயோ படத்தை செய்யறதுனா அதை செய்யக்கூடாதுன்னு நான் சொல்ல வரல, அது இல்லை விவாதம். அவருடைய வாழ்க்கையிலிருந்து நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய விஷயங்கள் என்ன என்பதை மட்டும் நான் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற பதினைந்து நிமிடங்களுக்குள், ஏற்கனவே மூன்று நான்கு நிமிடங்கள் ஆகிவிட்டது, இருக்கிறதுக்குள்ள சொல்லிடுறேங்க. முதல்ல என்றைக்கு முதல் வந்து யார் வாழ்க்கையில சிரமப்படி சிரமப்பட்டு மேலே, அதாவது ரொம்ப மேலே போனவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹைட்ஸ் ஆஃப் லாங் ஃபெல்லோ சொன்னது போல heights of great men reached and kept were not attained by sudden flight, but they while the companions slept were toiling in the night என்று லாங் ஃபெல்லோ சொன்னது போல எல்லாரும் தூங்கிக்கிட்டு இருக்கிற நேரத்தை கூட உழைத்து உழைத்து நான் மேலே வர வேண்டும் என்று நினைக்கிறவர்கள் தான் மேலே வர முடியும். அப்படித்தான் அவர்கள் வந்தார்கள். அவர்கிட்ட அந்த விடா முயற்சி இருந்தது. சின்ன வயசுலேருந்தே பார்த்தீங்கன்னா அவருடைய வரலாற்றை பற்றி சொல்லக்கூடிய இடம் இல்லை, அதுக்கு நிறைய புத்தகங்கள் இருக்குது, கூகுளில் போனால் கூட ஹிஸ்ட்ரி இருக்கும். ஆனால் நாம் கற்றுக்கொள்ளக்கூடியது என்னவென்றால், அந்த சின்ன பையனாக இருக்கும்போதிலிருந்து பள்ளிக்கூடத்தில் தொடங்கி அவர் பின்னால் சென்ட் ஜோசப் காலேஜுக்கு வந்தாலும் சரி, பின்னால் போய் ஒர்க் பண்ணும்போது எல்லா இடத்துலையுமே அவர்கிட்ட இருந்தது அந்த விடா முயற்சி. அவர் அடிக்கடி சொன்னது வந்து கனவு காணுங்கள் கனவு காணுங்கள். தூங்கிட்டு இருக்கிறாங்க. ஏன் தூங்குறீங்கன்னா அப்துல்கலாம் சார் கனவு காண சொன்னார், அதை தூங்கிக்கிட்டு இருக்கிறார். அவர் சொன்ன கனவு அது அல்ல, உன்னுடைய தூக்கத்தை விரட்டக்கூடிய கனவை காணுங்கள் என்றுதான் சொன்னார். அதற்கு வந்து சொல்றது ஈஸிங்க, மேடையில வந்து பேசிட்டு போறத சொல்லலாம். ஆனா அவருடைய தன்னுடைய எல்லாமே தன்னுடைய வாழ்க்கையில தன்னுடைய அனுபவங்களை தான் எடுத்து சொன்னார். அவர் முதலில் கனவுகளை காண சொல்றார். கனவுகள் வந்து எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய ஒன்று அல்ல, மனிதனுக்கு மட்டும்தான் அந்த அந்த வாய்ப்பு இருக்கிறது. கனவுகளை நீ எப்படி இலக்காக மாற்ற வேண்டும் என்றும் அவர் வழிமுறையை சொல்கிறார். அவருடைய புத்தகங்களை படிக்கும்போது மிக மிக தெளிவாகவே சொல்கிறார், உன்னுடைய கனவை எப்படி இலக்காக மாற்ற முடியும். எல்லா கனவையுமே வந்து செய்ய முடியாது. நான் வந்து என்னுடைய வாழ்க்கைக்குள்ள செவ்வாய் கிரகத்துக்கும் வியாழன் கிரகத்துக்கும் போயிட்டு வந்துடணும் அப்படின்னு நான் நினைச்சுன்னா போக முடியாது. எனக்குடைய கனவுகள் என்னுடைய வரைமுறைக்கு உட்பட்ட இலக்காக மாற்ற வேண்டும். அதற்கு பிறகு அதற்கான அறிவை தேட வேண்டும் என்று சொல்றார். You you source for the knowledge, அது சம்பந்தமானவைகளை படிக்கிறார். அதற்கு பிறகு அதை நோக்கி பயணிக்க தொடங்கு. இதில் எக்கச்சக்கமாக உனக்கு பிரச்சனைகள் வரலாம். அந்த பிரச்சனைகளை எல்லாம் தாண்டி எப்படி செய்ய வேண்டும், அந்த விடாமுயற்சி. ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க டெனாசிட்டி என்று சொல்லுவாங்க. என்ன நடக்கட்டும் நான் விட மாட்டேன், I will never leave it. அந்த பெர்சீவரன்ஸ், உடும்பு பிடி என்று சொல்வார்களே, அது போன்று பிடித்து நீ நகருகின்ற போது இலக்கை போய் சேருவாய். இதைத்தான் நாம் மாணவர்களுக்கு சொல்ல வேண்டும். இதுதான் அப்துல்கலாம் நமக்கு கொடுத்திருக்கின்ற ஒன்று மிக முக்கியம். அடுத்ததாக அவரை பற்றி சொல்லும்போது அவர் வந்து ரொம்ப, அதாவது இது வந்து பொது இலக்கணம் தான், அது பொது வாழ்க்கையில் இப்படி தான் இருக்கணுங்கிறது. அது நம்ம பார்த்து பார்த்து ப வேற மாதிரி பழகுனதுனால அவர் அதை நடத்தும் போது நமக்கு ரொம்ப அபூர்வமாக வித்தியாசமாக தெரிந்தார். நாம் நிறைய அந்த சில உதாரணங்களை எல்லாம் கேட்கும்போது மெய் சிலிர்த்து போகிறோம்.
சௌபாக்கியா கிரைண்டர் வந்து வாங்கினதுக்கு செக்கு கொடுத்தாரு. என்னுடைய நண்பர் பதிப்பாளர் காந்தி கண்ணதாசன் இப்போ கூட அவர் அலுவலகத்துக்கு போனால் ஒரு செக்கை வந்து ஒரு ஃப்ரேம் பண்ணி வச்சிருக்காரு. என்னங்கன்னு சொன்னேன். இல்லை அவர் புத்தகம் கேட்டார், வாங்கி அனுப்பிச்சேன், பார்த்தா செக்கு அனுப்பிச்சிட்டார் திரும்ப அப்படின்னாரு. இது வந்து ஒரு சாதாரண நிகழ்வு. ஒரு பொருள் போய் வாங்கினா திரும்ப அது பணம் கொடுக்குறப்ப ஒரு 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 காவல்துறை அதிகாரி போகிறாரு, ஒரு க கடையில் போகிறாரு, பழம் கொடுக்குறான், காசு எடுத்து கொடுத்தா பழக்காரன் மயங்கி விழுந்துருவான் இன்னைக்கு இல்லையா, என்னவோ ஆயிடுச்சா அப்படின்னு. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் ஒரு ஜனாதிபதி செய்யும்போது அப்போ நிறைய விமர்சனங்கள்லாம் வந்தது. அதெல்லாம் ஒரு ஸ்டண்ட்டுங்க, அதெல்லாம் வந்து அப்படிதாங்க இருப்பாங்க அப்படின்னு பேசுகிறவங்க இருப்பாங்க. இதை எங்கே கொண்டு போய் நீங்கள் ஆழமாக பார்க்க வேண்டும் என்று சொன்னால் அவருக்கு அந்த இளம் வயதிலேயே அந்த தாக்கம் உருவாகி இருக்கிறது. அவங்க அப்பா வந்து ராமநாதபுரத்தில் பஞ்சாயத்து போர்டு பிரசிடெண்டாக இருக்கார், தலைவராக இருக்கிறார். அவர் பாருங்க, இதெல்லாம் கேட்கும்போது நம்ம இந்த தமிழ்நாட்டில் தான் இருந்தோமான சில நேரங்களில் நமக்கே வந்து நம்பிக்கை வந்து அப்படியே ஆடுது. அவர் வீட்டுக்கு வந்து ஒருத்தர் வந்து கொடுக்குறாரு, ஏதோ ஒரு வேட்டியும் சில பொருளும் வச்சு தட்டில் கொடுக்குறாரு. அவர் இல்லை, சின்ன பையன் வீட்டில் அப்துல் கலாம் அவர்கள் அதை வாங்கி, அப்பா இல்லைன்னா கொடுத்தா என்ன பண்ணுவோம், வாங்கி தானே வைக்கிறோம். இப்போ கூரியர் கூட என் பையனை கையெழுத்து போட்டு வாங்கிறான். அந்த மாதிரி அவன் வந்து யாரோ கொடுக்கிறார்கள் பரிசை வாங்கி வைப்போன்னு வாங்கி வைக்கிறார். வீட்டுக்கு திரும்பி வந்தவுடன் அப்பா இது யார் கொடுத்தது, எதுக்கு கொடுத்தது, நீ ஏன் வாங்குறேன்னு சொல்லி விட்டார் பாருங்க ஒரு அடி. அந்த அடி அவர் வந்து அவருடைய வாழ்க்கையே திருப்பி போட்டு விட்டது. சில நேரங்கள் அடி முக்கியம்தாங்க. நம்ம ஆசிரியர்கள் கூட இப்போ அடிக்கிறதுக்கு யோசிக்கிறாங்க. அது உண்மையாகவே நான் கூட யோசித்து பார்க்கிறேன், சில நேரங்களில் அந்த அடி வந்து நம்மை திருப்பி போட்டு விட்டது. அது மாதிரி அவருடைய வாழ்க்கையே அது புரட்டி போட்டு விட்டது. அவங்க அப்பா சொல்றாரு, குரான்ல இருந்து சொல்றாரா, நமக்கு வந்து இறைவன் பதவி கொடுத்தது வந்து மக்களுக்கு சேவை, நமக்கு என்ன கொடுக்கணும்னு இறைவனுக்கு தெரியும் அப்படிங்கிறாரு. எனக்கு அது தெரியாது, ஆனால் எனக்கு அந்த நம்பிக்கை இல்லை. இருந்தாலும் கூட அந்த சின்ன வயதிலேயே அவருக்கு அவர் அந்த விதையை விதைக்கிறார். அதாவது பிறரிடத்திலே நீ பொது நீங்கள் வேலைக்கு வருகின்ற போது மற்றவரிடத்திலிருந்து பணம் வாங்கக்கூடாது. எல்லா அப்பாவும் அப்படி இருந்திருந்தா எவ்வளோ நல்லா இருந்திருக்கும் இல்லையா? ஆகவே எல்லா மாற்றங்களும் வீட்டில் தான் வந்து நம்ம சும்மா வந்து புலம்பிக்கிட்டே இருக்கிறது பிரயோஜனம் இல்லை. நாடு ரொம்ப மோசமாக போச்சு, லஞ்ச லாவண்யமாக இருக்குது, எல்லாத்துக்கும் பணம் வாங்குறாங்க. நம்ம வீட்டில் சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா பையனுக்கு என்ன செய்தி கொடுக்குறோம்? லஞ்சம் கொடுத்தாதான் உன்னால் வாழ்க்கையில் வர முடியும்னு. இதே அப்துல் கலாம் அப்பாவை போல இன்றைக்கு இருக்கின்ற ஒவ்வொரு அப்பாக்களும் நடக்க ஆரம்பித்து விட்டால் அவன் மகனுக்கு அந்த உணர்வு வந்து விடாதா? தேவையே இல்லையா? நீ கொடுத்தா நீ செய்யணும்னா அந்த வேலை நீயே வச்சுக்கோ, தானாக வரும்போது வரட்டும் என்று என்கின்ற அந்த உணர்வை ஊட்டியதனால் நமக்கு ஒரு அப்துல் கலாம் கிடைத்தார். ஆகவே அங்கிருந்து தான் வருகிறது. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இப்போ நான் மேடையில் பேசும்போதே சில நண்பர்களுக்கு தெரியும் நான் யார், என்ன பெண் புலம்னு. சில பேர் இவன் யார், இவனை எந்த கட்டத்துக்குள்ளே கொண்டு வரலாம் அப்படிங்கிறது நம்ம நமக்குள்ள அந்த எப்போவுமே பண்பாடு வந்து இவர் யார், இவர் எங்கே, இவர் எந்த கட்சியை சேர்ந்தவர், இந்த எந்த கூட்டத்தை சேர்ந்தவர், இவர் கருப்பு சட்டைக்காரரா இல்லை இப்படி பேசுகிறாரு, கொஞ்சம் சிவப்பு சட்டை போட்டிருக்காரு, இப்படி இந்த கட்டத்துக்குள்ளே கொடுத்துன்னு வச்சுக்கோங்க நிம்மதியாக போயிடும். அப்படிதாங்க காந்தி சார்னா அப்படிதாங்க பேசுவார் அப்படின்னு முடிவு பண்ணிடும். இவருன்னா வந்து இப்படிதாங்க பேசுவான் அப்படின்னு அந்த கட்டத்துக்குள்ளே கொண்டு வந்துட்டா எனக்கு வந்து எப்பவுமே ஒரு கம்ஃபர்ட் ஜோன் கிடைச்சிடும். அந்த கட்டத்துக்குள் வருவதில் ஆபத்தும் இருக்கிறது. நம்ம சொல்லப்படும் கருத்துக்கள் எல்லாம் வாங்கவே மாட்டாங்க. ஆமாங்க, அவங்க கருப்பு சட்டை போட்டவங்க தீக்காக்காரங்க அப்படிதான் பேசுவாங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. இல்லைங்க அவர் இப்படிதான் பேசுவாருங்க, அவர் வந்து காவிங்க அப்படின்னுவாங்க. ஆனால் அப்துல்கலாம் அவருடைய சிறப்பு என்னன்னா, எந்த கட்டத்துக்குள்ளும் தன்னை வந்து அவர் வச்சுக்கவே இல்லைங்க. அதாவது அந்த இன்க்ளூசிவ்னஸ், அதாவது எல்லாத்தையுமே அணைத்து கொண்டு மொத்தமாக கொண்டு போக முடியும் தான் வெற்றி பெற முடியும். இந்த காலத்துக்கு ஏற்ப வந்து தலைவர்களும் தங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதற்கு உதாரணமாக இருந்தார். அதுல வந்து நிறைய விமர்சனங்கள்லாம் கூட வந்தது, நாம் பார்த்திருப்போம். குடாங்கலத்தை பத்தி அவர் சொல்லலைங்களே, இதை பத்தி சொல்ல, குடாங்கலத்துக்கு இப்படி சொல்ல, ஒரு விஞ்ஞானி விஞ்ஞானத்தை வந்து ஆதரிக்க தான் செய்வார், அதுல இருக்க முடியும். எல்லாத்துக்குமே வந்து ஒருத்தர் கருத்து சொல்லணும்னு அவசியம் இல்லை. அப்படி சொல்லக்கூடிய கருத்துக்கள்லாம் என்னை ஒத்து வரணும்னு அவசியம் இல்லை. எல்லாத்துக்கும் இரண்டு பக்கம் இருக்கக்கூடும். அப்படித்தான் அவர் செய்தார். இருந்தாலும் கூட நான் வந்து அவருடைய அவரை பார்த்தது வந்து இவர் எந்த மாதிரி நம்மளும் வந்து இவர் ஒரு வட்டத்துக்குள்ள கொண்டு வரணும் தான் யோசிப்பவர். என்ன இவர் வந்து யாரு, இவருடைய சிந்தனைகள் எப்படிப்பட்டவை. இந்த இளைஞர்களுக்காக நிறைய பேசுறாரு. குழந்தைகள்கிட்ட பேசுறவங்க தான் வெற்றி பெற முடியும். ஏன்னா கேஸ்டமர் எங்கன்னு வந்து இதுலயே சொல்லுவாங்க இல்லையா, கிறிஸ்டியானிட்டியில வந்து எப்பவுமே கேஸ்டமர் எங்க, அந்த இளம் வயதில் தான் நீங்க விதைக்க முடியும் என்று சொல்வார்கள். அப்படி அவர் பார்த்தீங்கன்னா அந்த இளைஞர்கள் குழந்தைகள் கிட்ட தான் நிறைய நேரத்தை வந்து செலவு செஞ்சாரு. அப்புறம் வந்து மேலே வரணுன்றார். இளைஞர்களுக்காக நிறைய பேசினார். இவர் என்ன சொல்ல வராரு, இவர் என்ன கருத்துக்களை விதைக்க வராருங்கிறது பார்க்கணும் இல்லையா. ஒரு மேலோட்டமான சம்பவங்களை வச்சு எடுக்க முடியாது. நடிகர் விவேக் அவர்கள் ஒரு முறை அவர்கிட்ட கேட்டிருக்கிறாரு, இந்த பூசணிக்காயெல்லாம் உடைக்கிறாங்கல்ல சார், அது வந்து மூட நம்பிக்கை தானே அப்படின்னு கேட்டிருக்காரு. இவர் சொன்னார், அது மூட நம்பிக்கைலாம் இல்லை, அது அவங்கள பொறுத்த வரைக்கும் நம்பிக்கை, நீ ஏன் மூட நம்பிக்கை நினைக்கிற அப்படின்னாரு. இல்லை சார், அதை உடைச்சா விபத்தெல்லாம் நடக்குது இல்லை அப்படின்னாரு. உடைச்சது பிறகு அவங்க அதை எடுத்து போடணும் அப்படின்னு சொல்லி இது மேலோட்டமாக படிக்கும்போது நமக்கு தோணும், ஓ இவருக்கு எந்த மாதிரி ஒரு சிந்தனையவே வந்து ஒரு மேலதான் இருக்கோமோ அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் ஆழமாக படிக்கும்போது தான் அவர் பல பல்கலைக்கழகங்கள்ல சொல்றாரு, உன்னிடத்துல இருக்கின்ற அந்த கருத்துக்களை நீ அப்போ பொழுது வந்து நீ பரிசீலனை செய்து பார், உன் கருத்துக்கள் எல்லாம் காலத்துக்கு ஒற்று ஒத்து வரவில்லை என்று சொன்னால் அதை மாற்றிவிடு. யாரோ சொன்னார்கள் எப்பவோ சொன்னார்கள் என்று எடுத்து விடாதே, அந்த விலங்கை எல்லாம் எடுத்தாதான் you can develop free thinking என்று சொல்றார். இந்த எந்த சொசைட்டி ஃப்ரீ திங்கிங் வருதோ அதாங்க சயின்டிபிக் டெவலப்மெண்ட்ஸ் வர முடியும். என்னைக்கு என்னைக்கு மத மதங்களிடமிருந்து அரசு பிரிந்ததோ அதற்கு பிறகுதான் விஞ்ஞானம் வளர்ந்தது. இப்போ ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்ன இருந்து நான் போன நானூறு ஆண்டுகள் வரை எந்த பெரிய விஞ்ஞானமும் வரவில்லை, எந்த புடலங்காயும் வரவில்லை. எல்லாம் வந்ததுக்கு காரணம் எப்பொழுது அறிவியல் மதங்களிலிருந்து பிரிந்து வந்ததோ, அரசு அரசாங்கம் எப்பொழுது மதங்கள் கைகளிலிருந்து வந்ததோ அப்பொழுதுதான் வந்தது, விஞ்ஞானம் வந்து வளரத் தொடங்கியது. ஆகவே அவர் இதெல்லாம் பேசுறாரு. பேசும்போது ஆனால் மதத்தையோ எதையோ எந்த காலத்திலையும் பேசவே இல்லை. அவர் சொல்றாரு, you should develop that free thinking என்பதை பற்றி சொல்கிறார். இது கூட பரவாயில்லைங்க, அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி பேசியிருப்பார் அப்படின்னு சொல்லும்போது, உன்னுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு கட்டத்தில் வரும்போது நீ எப்படி நடந்துக்கிற அப்படிங்கிறது தான் முக்கியம். அப்படி அவரை பார்க்கின்ற போது புல்லரித்து போன விஷயம் இது.
அப்துல் கலாமை பற்றி நீங்கள் கூகுளில் பார்த்தா பத்து கொட்டேஷன்ஸ் வரும். ஒருத்தர் ஆஃபீஸில் வேலை செஞ்ச தன்னை ஜூனியருக்காக ஓடி போய் அவர் வந்து அவருக்கு நேரம் ஆயிடுச்சு, வீட்டுக்கு குழந்தைங்களெல்லாம் வெளியில் கூப்பிட்டு போகிறேன்னு சொன்னார், கூட்டிகிட்டு போகல, உடனே அப்துல்கலாம் கூப்பிட்டு, இந்த மாதிரி பல தகவல்கள் இருக்கிறது நம்மை சுவைப்பட. ஆனால் பதிவு செய்யப்படாத ஒரு தகவல், திட்டமிட்டே பதிவு செய்யப்படாத ஒரு தகவல் என்னன்னா இதுதான். பிரமோத் மகாஜன் வந்து இவர்கிட்ட கேட்குறார். அவர் தான் எலெக்ஷன் கமிஷன் அவருக்கு ஏஜென்ட். அவர் அவர் பார்ல பிரசிடென்ட்டுக்கு அவர் சொல்கிறார், ஐயா உங்களுக்கு ஏதாவது நல்ல நேரம் இருந்தால் சொல்லுங்கள், நல்ல காலம் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னாரு. இவர் இப்போ எப்பயும் போல சிரிச்சுக்கிட்டே பரவாயில்ல அப்படிங்கிறார். இல்லை சார், அதுதான் வழக்கம், நீங்கள் நீங்கள் ஏதாவது அஸ்ட்ராலஜர் யாராவது இருந்தால் கேட்டு சொல்லுங்கள் அப்படின்னு சொன்ன உடனே இவர் சொல்கிறார் சிரிச்சுக்கிட்டே, பூமி தன்னுடைய அச்சில் ஒரு தடவை தன்னை சுற்றி வருவதற்கு இருபத்தி நான்கு மணி நேரம் ஆகிறது. பூமி சூரியனை ஒரு சுத்து சுற்றி வருவதற்கு முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாட்கள் ஆகிறது. இதில் மாற்றம் ஏற்படாத வரை எல்லா நாட்களும் எல்லா வருடங்களும் எனக்கு ஒன்றுதான் என்று மிக ஆழமாக, அது மட்டுமல்ல அறிவியல் பூர்வமாக அங்கே சொல்லும்பொழுது அவர் தனித்து நிற்கிறார். கடைசியாக ஒரு தகவல் சொல்றார். அவருடைய புத்தகங்கள்ல வந்து நிறைய செய்திகள் சொல்றார். விஷன் டுவெண்ட்டி டுவெண்ட்டின்னு சொல்றார், இருபது ரெண்டாயிரத்தி இருபது அப்படின்னு சொல்லி. இது வந்து ஏதோ பேசிட்டு போயிடவில்லை அவர் பாட்டுக்கு. அவர் நிறைய விஷயங்கள் அதில் வந்து சொல்றத ஒரே ஒரு தகவல் மட்டும் சொல்றார். அவருடைய அந்த கிராம தன்னிறைவு திட்டம் என்று சொல்லக்கூடிய அந்த providing urban amenities to rural ஏரியாஸ்ங்கிறதாங்க இன்னைக்கு இந்தியாவை காப்பாற்றும். நான் திருநெல்வேலியிலிருந்து ஒரு தூரத்தில் வந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தள்ளி ஒரு கிராமத்தில் இருக்கிறேன். எனக்கு அங்கே பிழைப்பதற்கே வழி இல்லை அப்படின்னா சென்னைக்கு புறப்பட்டு ஓடி வரேன். சென்னையில் வந்து பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு சம்பளம் வாங்கினா கூட கடனில் தான் நான் நடத்திக்கிட்டு இருக்கேன். அதே நான் அங்கேயே இருந்து கொண்டு தினம் காலையில் ஆறு மணிக்கு புறப்பட்டு ஏழு மணிக்கு திருநெல்வேலி ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்து புல்லட் ட்ரெயினில் ஏறி சைனா மாதிரி ஒன்பது மணிக்கு சென்னைக்கு வந்து வேலையை முடிச்சுட்டு சாயந்தரம் ஆறு மணிக்கு புறப்பட்டு திரும்ப எட்டு மணிக்கு போகிறேன்னு வச்சுக்கோங்களேன். இந்த பதினஞ்சாயிரம் ரூபாயில் நான் பத்தாயிரம் ரூபாயை மிச்சப்படுத்த முடியும். ஏன்னா என்னுடைய கிராமத்தில் எனக்கு வந்து செலவுகள் குறைவு. அதே போலதான் த குட்ஸ் அண்ட் சர்வீசஸ், நீங்கள் பொருட்களை உற்பத்தி செய்வது கிராமங்களிலே செய்யும் பொழுது அதனுடைய உற்பத்தி காசு வந்து ரொம்ப குறைவாக இருக்கக்கூடியது. இதுதான் வந்து ரொம்ப அழுத்தமா you you make the village strong. இந்த வெள்ள காலத்தில் கூட சொன்னாங்க, எல்லா காரணம் என்ன தெரியும் சார், ஏரியெல்லாம் ஆக்கிரமிச்சுக்கிட்டாங்க சார். ஏன் ஏரியா ஆக்கிரமிச்சுக்கிட்டாங்க? எங்க தங்குவாங்க? சென்னை தான் வாவான்னு இழுக்கிறதே, மக்கள் எங்கே இருப்பாங்க? தன் கிராமத்திலே வாழ்வாதாரம் இல்லாதவன் அல்லவா சென்னைக்கு வந்தா, அங்க நல்லா இருந்தா அவன் ஏன் வரப்போறான்? அப்படி சென்னைக்கு வந்தவனெல்லாம் புரட்டணும்னு எங்கிருந்து துரத்துவீங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுக்கு தான் நீங்க போனோம். மாம்பழமே வந்து ஏரியாகத்தானே இருந்தது. அப்படி எல்லோரும் துரத்தி விட முடியாது. அங்கெல்லாம் அந்த இழுப்பு சக்தியை உருவாக்க வேண்டும் என்று அவர்கள் கனவு கண்டார்கள். அப்படிப்பட்ட கனவை நாம் இளைஞர்களிடத்திலே சொல்ல வேண்டும். நாம் செய்வதுதான் அவருக்கு செய்யக்கூட உண்மையான அஞ்சலியாக இருக்கலாம். எனக்கு இங்கே பேசக்கூடிய நேரம் முடிந்து விட்டது. இருந்தாலும் கூட இன்னும் இருபது இருபதுக்கு நான்கு ஆண்டுகள் இருக்கிறது. நாம் ஒவ்வொருவரும் உருவாக்கி கொள்ள வேண்டும். நல்ல மக்களை நாம் உருவாக்க, உலகத்தை மாற்ற முடியாதுங்க. என் பையன் நேர்மையாக இருக்கிறதுக்கும், என் பெயரன் நேர்மையாக இருப்பதற்கும், என் பேர குழந்தைகள் நன்றாக இருப்பதற்கும் என்னால் முடியும். அவர்களை செஞ்சுட்டு போவோம், உலகமே மாறிவிடும் என்று சொல்லி அதுதான் அவரை தயவு செய்து அவதார புருஷனாக மாற்றி விடாதீர்கள் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி சாருகிறேன். நன்றி, வணக்கம்.